உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஒரு மைனாரிட்டி அரசு. பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் 400 இடங்கள் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பின்பத்தை உருவாக்கி கொண்டே இருந்தார்கள். ஆனால் தேர்தல் முடிவுகள் வேறு மாறி இருந்தது. பாரதிய ஜனதா கட்சி தோல்வியின் விளிம்பிலிருந்து தப்பித்து எழுந்து நின்றது. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் ஆட்சி அமைத்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படையான காரணம் இரண்டு பேர். ஒருத்தர் நிதிஷ்குமார் அவர்கள், இன்னொன்று ஆந்திராவினுடைய சந்திரபாபு நாயுடு அவர்கள். இவங்க ரெண்டு பேரோட தயவுல தான் பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டு இருக்கிறது. தேர்தல் முடிவுகளால் ஏற்பட்ட அதிர்ச்சியிலிருந்து மீண்ட பாரதிய ஜனதா கட்சி ஏன் என்கிற கேள்வியை எழுப்பியது. எழுப்பிய போது அவர்களுடைய செயல்பாடுகள் குறித்த பல கேள்விகள் முன்வைக்கப்பட்டன. அதுல ஒன்று GST வரி விதிப்பு. இந்த GST வரி விதிப்பு என்பது இந்திய மக்களை பெரிய அளவில் பாதித்திருக்கிறது. அதனுடைய விளைவுதான் தேர்தலிலே ரிஃப்ளெக்ட் ஆகியிருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஏழை எளிய கூலி வேலை செய்கிற மக்களிடம் கூட வரி விதிக்கிற ஒரு செயல்பாட்டை அவர்கள் மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். கடந்த சில மாதங்களாக GST வரி குறித்து மீள ஆய்வு செய்யப்பட்டது. அந்த மீளாய்வில் பல பொருட்கள் மீது விதிக்கப்பட்டிருந்த GST விலக்கி கொள்ளப்பட்டது. இனிமே இந்தந்த பொருட்களுக்கெல்லாம் GST வரி கிடையாது என்று ஒன்றிய அரசு அறிவித்தது. அதுல ஒண்ணு, வட இந்திய மக்கள் ஒவ்வொரு நாளும் சாப்பிடுகிற உண்ணுகிற உணவு சப்பாத்தி, குல்ச்சா, புரோட்டா, ரொட்டி போன்றவைகள் வட இந்திய மக்களினுடைய அன்றாட உணவு தேவை. அதே போல தென்னிந்திய மக்களுக்கு ஒரு உணவு பழக்க வழக்கம் இருக்கிறது. அவர்களுடைய வாழ்க்கையில் இரண்டர கலந்துவிட்ட இட்லி, தோசை, புட்டு, பொங்கல் இதெல்லாம் தென்னிந்திய மக்களினுடைய தவிர்க்க முடியாத உணவு வகைகள். அப்ப இந்த GST வரி விதிப்பு விலக்கப்பட்டதுல வட இந்திய உணவுகளாக இருக்கிற சப்பாத்தி, புரோட்டா, ரொட்டி, குல்ச்சா போன்றவற்றுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டது. 0% வரி, அந்த உணவுகளுக்கெல்லாம் வரி கிடையாது. ஆனால் தென்னிந்திய உணவுகளாக அறியப்படுற இட்லி, தோசை, புட்டு போன்றவற்றுக்கு 5% வரி விதிக்கப்பட்டு இருக்கிறது. அதோட இன்னும் ஒரு அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடைகளிலே விற்கப்படுகிற இட்லி தோசைக்கான மாவுக்கு 18% வரி விதிக்கப்பட்டிருக்கு. தென்னிந்திய மக்களுக்கு இழைக்கப்படுகிற அநீதியா இல்லையா? இந்த கேள்வி இன்றைக்கு தென்னிந்திய மக்கள் மத்தியில் பெரும் கேள்வியாக எழுந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி ஏன் இந்த பாகுபாட்டை ஏற்படுத்தி இருக்கிறது என்று பார்த்தால், தென்னிந்திய மக்களுக்கு சலுகைகள் அறிவிப்பதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏன் இந்த பாகுபாடு? தென்னிந்தியாவிற்கு வரி விலக்கு கொடுப்பதன் மூலமாக தென்னிந்திய மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க போவது இல்லை. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, கேரளாவில் பாரதிய ஜனதா கட்சி இல்லை, ஆந்திராவில் பாரதிய ஜனதா கட்சி இல்லை, தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி இல்லை, கர்நாடகாவில் பாரதிய ஜனதா கட்சி சூழ்ச்சிகள் செய்து ஆட்சிக்கு வரலாம். முழுசும் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்து அந்த மக்கள் தேர்ந்தெடுப்பது இல்லை, காங்கிரஸைத்தான் அவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். அப்படிங்கும்போது தென்னிந்திய மக்களுக்கு சலுகைகள் கொடுப்பதன் மூலமாக எந்த ஒரு பயனும் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை. ஆனால் வட இந்தியாவை பொறுத்தளவில் அந்த மக்களினுடைய நன்மதிப்பை பெற்றால் அதனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரிய பலன் இருக்கிறது. ஆகவேதான் வட இந்திய மக்களின் உணவு வகைகளுக்கு 100% வரி விலக்கு அளித்திருக்கிறார்கள். 0% தான் வரி. இப்ப நாம என்ன கேட்கிறோம்? ஒரே நாடுங்கிறீங்க, ஒரே வரிங்கிறீங்க, ஒரே தேர்தல்ங்கிறீங்க, எல்லாத்தையும் ஒரே ஒரே அப்படின்னு சொல்லி ஒன்னா ஆக்கணும்னு நினைக்கிற உங்களுக்கு மக்களை தென்னிந்தியா வட இந்தியா என்று பிரித்து வட இந்திய மக்களின் உணவுக்கு நீங்க 0% வரி விதிக்கிறீங்க. ஆனால் தென்னிந்திய மக்களினுடைய உணவுக்கு நீங்கள் 5% வரி விதிக்கிறீர்கள் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனமான செயல்பாடு. இதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் உண்மையான முகமா? ஏன் இந்த ஓர வஞ்சகம்? எதற்காக தென்னிந்திய மக்களை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள் என்கிற கேள்வி இன்றைக்கு எழுந்திருக்கிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வானதி சீனிவாசன் அம்மா வந்து இதை வந்து அப்படியே சமாளிக்கிறாங்களாம். அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு கடைக்கு போறாங்க கோயம்புத்தூர்ல. போயிட்டு ஒரு கடையில் வந்து ஸ்வீட்டு வாங்குறாங்க. ஒரு அரை கிலோ மைசூர் பாக் கொடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க மைசூர் பாக் பேக் பண்ணி அவங்க கொடுக்குறாங்க. இப்போ அந்த அம்மா கேட்குறாங்க, இந்த மைசூர் பாக்குக்கு ஜிஎஸ்டி இல்லை இல்லைங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்கம்மா, இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்களா, எங்க அரசு இந்த மைசூர் பாக்கு, இந்த ஸ்வீட் மேலையெல்லாம் போட்டிருந்த ஜிஎஸ்டி எல்லாம் நாங்கள் நீக்கிட்டோம். ஏன்னா மக்களுக்கு வந்து நல்லது செய்யணுங்கிறதுக்காக இந்த அரசு ஒரு பெரிய நல்லதை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறோம், சாதாரண மக்கள், எளிய மக்கள், கிராமப்புறத்தில் இருக்கிற மக்கள்லாம் போய் டெய்லி ஸ்வீட் வாங்கி சாப்பிட்றாங்களா? இந்த இனிப்பு வகைகள் என்பது வட இந்திய மக்களின் வாழ்க்கையில் இரண்டரை கலந்து விட்ட ஒண்ணு. அதை நீங்க அடிப்படையில் புரிஞ்சுக்கங்க. இங்க இருக்கக்கூடிய மார்வாடிகளோ, குஜராத்திகளோ, சௌராஷ்டிரா சேர்ந்தவர்களோ அல்லது பஞ்சாபிகளோ இனிப்பு சாப்பிடாமல் அவர்களுடைய உணவு நிறைவு பெறாது. என்ன சாப்பிட்டாலும் இனிப்பு அதுல இருக்கும். அதனால இனிப்புக்கு வரி இல்லை. இந்த அம்மா எவ்வளவு கிளவரா போய் மதிப்புக்குரிய வானதி சீனிவாசன் போய் இனிப்பு வாங்கிட்டு பாத்தீங்களா வரி கிடையாது, எங்க அரசு இந்த மக்களுக்கு பாருங்க வரி இல்லாம இட்லி வாங்கிட்டு சொல்லுங்க அம்மா, ஒரு கடையில போய் தோசை வாங்கிட்டு சொல்லுங்க மதிப்புக்குரிய வானதி சீனிவாசன் அவர்களே. அப்போ தென்னிந்திய மக்கள் இளிச்சவாயர்கள், தென்னிந்திய மக்களை இவர்கள் ஏமாற்ற வேண்டும், இவர்களை தண்டிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதனாலதான் இட்லி தோசைக்கு வரி போடுறாங்க. தோசை மாவுக்கும் இட்லி மாவுக்கும் 18% வரி போடுறாங்க. என்ன ஒரு கொடுமை பாருங்க. அதனால தென்னிந்திய மக்கள் இன்னும் கடும் கோபத்தோடு பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கணும், உள்ளே நுழைய விடக்கூடாது. என்றைக்கு வட இந்தியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சலுகைகள் அளித்துவிட்டு தென்னிந்திய மக்களுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை நீங்கள் கொடுக்கிற போது தென்னிந்தியாவுக்குள் பாரதிய ஜனதா கட்சியை நுழைய விடக்கூடாது. இப்ப இருக்கிற ஒரு சீட்டு ரெண்டு சீட்டை கூட இனி வரவிடாமல் தடுக்கணும். குறிப்பாக தமிழ்நாடு, இட்லி தோசைன்னா தமிழ்நாடுங்க. நீங்க மும்பையில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளெல்லாம் வந்து ஒரு இட்லி தோசை அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளை கிண்டல் பண்ணுவார்கள். அது தமிழர்களுடைய வாழ்க்கையில் இரண்டரை கலந்த உணவு. அந்த உணவுக்கு நீங்க வரி போடுறீங்கன்னா தென்னிந்திய மக்களின் மீது நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய வெறுப்பு என்ன நான் கேட்கிறேன். அதிலும் குறிப்பாக நான் கேட்கிறேன், மதிப்புக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், அம்மா நீங்கள் தென்னிந்தியாவில் இருந்து போனவர் தானே, திருச்சியில் பிறந்து வளர்ந்தவர் தானே, உங்களுக்கு தெரியாதா தமிழர்களுடைய உணவு? ஆந்திரர்கள், கன்னடர்கள், கேரளத்துக்காரர்கள் எல்லாம் இட்லி தோசை தான் அவர்களுடைய பிரதான உணவு என்பது உங்களுக்கு தெரியாதா? அப்படின்னா எதற்காக இவர்களுக்கு 5% வரி? அதனால இது வந்து நான் உணவுப் பொருளுக்கு மட்டும் சொல்றேன், எல்லா விடயங்களிலுமே வட இந்தியா தென்னிந்தியா என்று பிரித்து தென்னிந்தியர்களுக்கு கடும் வரி விதிப்பை செய்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பா நான் நினைக்கிறேன், மதிப்புக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் ஒரு பிராமின் என்கிற அந்த மனநிலையோட தென்னிந்திய மக்களை தண்டிக்க வேண்டும் என்கிற ஒரு வன்மத்தோட இதை செஞ்சிருப்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகமும் நமக்கு வந்து எழுகிறது. இதுக்கு சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா தென்னிந்திய மக்கள் பாரதிய ஜனதா கட்சியை அடியோடு புறக்கணிக்க வேண்டும். எப்படி இந்திய மக்கள் அடியோடு புறக்கணித்த உடனே மறு ஆய்வு செய்து வட இந்திய மக்கள் மீது திணிக்கப்பட்டிருந்த வரிகளை எல்லாம் அவர்கள் நீக்கினார்களோ, அதே போல தென்னிந்தியாவில் இன்றைக்கு அவர்கள் அடைந்திருக்கக்கூடிய வெற்றியை கூட எதிர்காலத்தில் அடையக்கூடாது. அவர்கள் மறு ஆய்வு செய்ய வேண்டும். தென்னிந்திய மக்களை அவர்கள் கிள்ளி கீரைகளாக நினைக்கிறார்கள். தென்னிந்திய மக்களை அவர்கள் தண்டிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதுக்கு சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னு சொன்னா, எப்படி ராமர் கோயிலை கட்டிட்டு ஒரு மிகப்பெரிய அலம்பல் பண்ணாங்க, மிகப்பெரிய அளவில் அலம்பல் பண்ணாங்க. அதுக்கு சரியான பாடம் புகட்டினார் அகிலேஷ் யாதவ். ராமர் கோவிலை சுற்றி இருக்கிற தொகுதியில ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவரை நிறுத்தினார். அவர்களெல்லாம் மார் தட்டினார்கள். ராமர் கோவிலை கட்டிவிட்டால் இந்தியாவே நம்ம நிரந்தரமா ஆட்சி செஞ்சிடலாம்னு நினைச்சாங்க. ஆனால் அந்த ராமர் கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு பாடம் புகட்டினார்கள். ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவனை வெற்றியடைய செய்து பாடம் புகட்டினார். இன்னைக்கு யாராவது பிஜேபிக்காரன் யாராவது ராமர் கோயிலை பத்தி பேசுறாங்களான்னு பாருங்க. யாராவது ஒருத்தர் பேசுறாங்களான்னு பாருங்க. பேச மாட்டாங்க. ஏன்? ராமர் கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த தொகுதிகளில் எல்லாம் இந்த மக்கள் ஒரு மிகப்பெரிய பாடத்தை புகட்டி இருக்கிறார்கள். நீங்கள் செய்திருப்பது அநியாயம். நல்லா இருந்த பாபர் மசூதியை இடித்து விட்டு நான் ராமருக்கு கோயில் கட்டுறேன்னு சொல்லி கட்டி என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? ராமருக்கு கோயில் கட்டுறதுனால இந்தியாவில் இருக்க மக்களுக்கெல்லாம் 3 வேளை சோறு கிடைச்சிருச்சா? இல்ல இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன நன்மை கிடைச்சிருக்கு அதனால? அதே வேலையை தான் நீங்க இன்றைக்கு திரும்பவும் தென்னிந்திய மக்களோட மனசுல விஷத்தை தூவி இருக்கிறீர்கள். தேர்தலில் உங்களுக்கு பாடம் புகட்டப்படும். உடனடியாக தென்னிந்திய மக்களினுடைய உணவுக்கு நீங்கள் விதித்திருக்கக்கூடிய வரியை உடனடியாக நீக்குங்க. இதுதான் சரியான நீதியாக இருக்க முடியும். உங்களுக்கு ஒரே இந்தியாங்கிறீங்க, இந்தியா முழுசும் ஒரே மதம் இருக்கணுங்கிறீங்க, ஒரே தேர்தல் நடத்தணுங்கிறீங்க, எல்லாம் ஒரேங்கிறீங்க. ஆனால் வரி விதிக்கும் போது மட்டும் வட இந்தியர்களுக்கு ஒரு நீதி, தென்னிந்தியர்களுக்கு ஒரு நீதியா? இதற்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்று சொன்னால் எதிர்வரும் காலங்களில் தென்னிந்திய மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிக சரியான பாடத்தை புகட்டுவார்கள். இது உறுதியா நடக்கும். நன்றி, வணக்கம்.